ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சார் ப்ராக்டிஸ் செஷனில் இருக்கப்ப ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அந்த வீடியோ ரிலீஸ் ஆனிச்சு. ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஷாக்காக இருந்தாங்க. அப்போ வலைப்பேச்சில் இருக்க அந்த நபர் அந்த வீடியோவை பத்தி ரொம்பவே ட்ரோல் செஞ்சாரு. இது ஏகே ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய கோவமானுச்சு. அது ரியல் ஆக்சிடென்ட். நம்ம தல அஜித் சார் ப்ராக்டிஸ் செஷன்ல இருப்ப சின்ன அடி கூட இல்லாம தப்பிச்சாரு. அதை நினைச்சு நம்ம ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படி இருக்க அந்த நேரத்துல அந்த வலைப்பேச்சில் இருக்க அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடிக்கடி இன்னும் அஜித் சார் கார்ல இருந்து விழுந்து ஏந்திருக்கிறாரு, இது என்ன விடாமுயற்சி அப்டேட்டா? ஆரம்பத்துல விடாமுயற்சி அப்டேட் கேட்டதுக்கு தான் இதே மாதிரி ஒரு கார் ஆக்சிடென்ட்டை ரிலீஸ் பண்ணி தல அஜித் சார் விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணாங்க. அண்ட் அதே போல வலிமை படத்தப்பையும் பைக் ஆக்சிடென்ட்ல கீழே விழுந்து திரும்ப ஏந்தி நின்னாரு அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணீங்க. இப்போ இந்த ஆக்சிடென்ட்டும் ப்ரொமோஷனுக்காக தான் அப்படின்னு ரொம்ப கேவலமான செயலா ஒன்று செஞ்சிருந்தாரு. இதை பார்த்து ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம கோவமாயிட்டாங்க. அண்ட் அவர் போட்டு பயங்கரமா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியால. அண்ட் வலைபேச்சில் இருக்க இந்த நபர் பேச்சல நிறைய பேருக்கு கோவம் வந்திருக்கு. அது ரியல் இன்சிடென்ட்டா இருக்கு, அதை போய் ப்ரொமோஷன் சொல்லி அவரோட பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி வேலை பார்த்திருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம நிறைய தடவை இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏகே ஃபேன்ஸ் இதை விட்டுட்டாங்க, இவர் இப்படிதான் இந்த மாதிரி தான் பண்ணுவாரு, இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி இவர் பேச்சை கண்டுக்காமலும் இருந்தாங்க. பட் இந்த டைம் இப்படி பேசுனதுக்கு செம்மையா வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வலைபேச்சில் இருக்க அந்த நபர் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.